இன்றைய ராசி பலன் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் புதன்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? வாஸ்து நாள். யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட மனதில் தெளிவு ஏற்படும். தினசரி ராசி பலன்கள். இன்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ராசிக்காரர் நீங்களா? பார்க்கலாம் வாங்க. மேஷம், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். வெளிநாட்டு பணிகளில் ஆர்வம் உண்டாகும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். ரிஷபம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். கலைப்பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். மிதுனம், கல்வியில் கவனம் வேண்டும். நறுமண பொருட்களால் ஆதாயம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். நுணுக்கமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கடகம், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய பிரச்சனைகள் குறையும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சிம்மம், உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். நண்பர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். கன்னி, பழைய நினைவுகளால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். துலாம், சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். ரகசியமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சிலரின் அறிமுகங்கள் உருவாகும். விருச்சிகம், பொது காரியங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுப காரியங்களை முன்னின்று முடிப்பீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் உண்டாகும். தனுசு, உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். மகரம், செயல்களில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இழுபறியான பணிகளை முடிப்பீர்கள். உறவினர்களிடம் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். கும்பம், திருத்தல தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். உறவினர்களின் வழியில் விட்டுக் கொடுத்து செல்லவும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். சில அனுபவங்கள் மூலம் புதிய பாதைகள் புலப்படும். மீனம், கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய அறிமுகம் கிடைக்கும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும்.